ஜூலை 1ஆம் தேதி நாடு தழுவிய தடுப்பூசி திட்டத்தில் புதிதாக நியமிக்கப்பட்ட ஒப்பந்த ஊழியர்களை ஈடுபடுத்தக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொது சுகாதார செவிலியர் கூட்டமைப்பு சார்பில் பெருந்திரள் முறையீடு போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்ந்து அதிகாரிகளை மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர், பொது சுகாதாரத்துறை இயக்குனர், மாண்புமிகு அமைச்சர் ஆகியோரை சந்தித்து கோரிக்கை விண்ணப்பங்களை அளித்து வருகின்றோம். இதுவரை நடவடிக்கை எடுக்காததால் முதல் கட்டமாக வருகின்ற 1ஆம் தேதி ஜூலை செவ்வாய்க்கிழமை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு பெருந்திரள் முறையீடு செய்வதென்றும், அடுத்த கட்டமாக மாநில அளவில் கோட்டையை நோக்கி பேரணி நடத்துவது என்றும் முடிவு செய்துள்ளோம்.
பொது சுகாதாரத்துறையில் தடுப்பூசி பணியில் கொண்டு வரப்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்து tamilnadu அரசு கிராம சுகாதார செவிலியர் சங்கம் மற்றும் tamilnadu அரசு பொது சுகாதாரத்துறை செவிலியர் கூட்டமைப்பு மாநில தலைவர் நிர்மலா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர்,
தமிழக அரசின் பொது சுகாதாரத்துறையில் துணை சுகாதார நிலையங்களில் பணியாற்றும் கிராம சுகாதார செவிலியர்கள் கடந்த 40 வருடங்களாக தடுப்பூசி பணியை ஆற்றி வருகின்றனர். தடுப்பூசி பணியில் 40 வருடம் அனுபவம் வாய்ந்த கிராம சுகாதார செவிலியர்கள் சிறப்பாக பணியாற்றுவதால் தடுப்பூசி திட்டம் இந்தியாவிலேயே தமிழகத்தின் திட்டம் முதல் மாநிலமாக திகழ்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீரென்று அனுபவமற்ற ஒப்பந்த செவிலியர்களை துணை சுகாதார மையங்களில் தடுப்பூசி பணி ஆற்றுவதற்கு பொது சுகாதாரத்துறை இயக்குனர் உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவு என்பது தவறானது என்றும், இதனால் பொதுமக்களும் பாதிக்கப்படுவர், இது தேவையற்றது என்று எங்களது சங்கத்தின் சார்பில் கடுமையான எதிர்ப்பை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அனுபவம் வாய்ந்த கிராம சுகாதார செவிலியர்கள் இருக்கும் பொழுது, தமிழகம் சிறப்பாக திகழும் பொழுது ஒப்பந்த செவிலியர்களை திடீரென்று கொடுப்பதும், தனியார் மருத்துவமனைகளில் தடுப்பூசி பணியை ஆற்றும்படி உத்தரவிட்டுள்ளதும் இது சந்தேகத்திற்குரியதாகவும் பொதுமக்களுக்கு எதிரான திட்டமாகவும் இருக்கிறது. எனவே தனியார் மருத்துவமனைகளில் அரசு தடுப்பூசி மருந்துகளை வழங்கக்கூடாது. அனுபவமற்ற ஒப்பந்த செவிலியர்களை தடுப்பூசி பணியில் ஈடுபடுத்தக்கூடாது. மிக அத்தியாவசிய சுகாதார சேவையை கிராமப்புற ஏழை மக்களுக்கு அளிக்கும் துணை சுகாதார நிலையங்களில் ஒப்பந்த செவிலியர்களை MLHPகளாக பணி நியமனம் செய்யக்கூடாது. இந்த அரசு தங்களது தேர்தல் அறிக்கையில் அறிவித்தபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை நாங்கள் வலியுறுத்தி தொடர்ந்து அதிகாரிகளை மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர், பொது சுகாதாரத்துறை இயக்குனர், மாண்புமிகு அமைச்சர் ஆகியோரை சந்தித்து கோரிக்கை விண்ணப்பங்களை அளித்து வருகின்றோம். இதுவரை நடவடிக்கை எடுக்காததால் முதல் கட்டமாக வருகின்ற 1ஆம் தேதி ஜூலை செவ்வாய்க்கிழமை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு பெருந்திரள் முறையீடு செய்வதென்றும், அடுத்த கட்டமாக மாநில அளவில் கோட்டையை நோக்கி பேரணி நடத்துவது என்றும் முடிவு செய்துள்ளோம்.